Magaram Rasi அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரச்சனை எங்க இருக்கு? பிரச்சனை எங்க இருக்கு? உங்க வாயில இருக்கு. ஆனா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பேச்சில் கவனமாக இருக்கணும். ஏன்னா சந்திரன் சனி தொடர்பு கோபத்தினால, ஆக்ரோஷத்தினால, ஒருத்தரை பிடிக்காதுங்கிறனால, வன்மத்தினால இன்றைய நாள் வந்து எல்லா விதமான விஷயங்களை பேசுகிறது. அதெல்லாம் உண்மையா இல்லையா கூட தெரியாது. ஏதோ காத்துல வந்த விஷயத்தெல்லாம் அப்படியே எடுத்து கேட்டதை அப்படியே டெலிவரி பண்றது, அதை மட்டும் பண்ணக்கூடாது. இன்றைய நாள் அதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. அதுதான் ரொம்ப ஈஸியாக அட்ராக்ட் ஆவாங்க. நீங்கள் பேசுறதுக்கெல்லாம் அட்ராக்ட் ஆயிடுவாங்க. அதுதான் பிரச்சனையும். ஏன்னா ச சனி அங்கே கனெக்ட் ஆகும்போது நெகட்டிவிட்டி, குடும்பத்தில் சஞ்சலங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணம் நிறைய செலவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எந்த அளவுக்கு இன்றைய நாள் நீங்கள் பர்ஸு கொண்டு போகாமல் இந்த ஆன்லைன் டிரான்ஸ்ஃபர்லாம் கையில் வச்சுக்காமல் இருக்கிறது நல்லது. இன்றைய நாள் வழிபாடு பார்த்தீங்கன்னா பச்சை அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள்.